கூடிய புத்தி கூர்மையை வெளிப்படுத்தக்கூடிய புதன் இவர்களுக்கு சொந்த வீட்டில், புதன் இவர்களுக்கு ராசியில் கேந்திர பலம் பெறக்கூடிய அமைப்பாக, மேலும் இந்த துலா ராசியில் இருக்கக்கூடிய இந்த ராகுவின் நட்சத்திரமான சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இரண்டாவது நட்சத்திரம் அப்படின்னு சொல்வது விசாக நட்சத்திரம். இதுதான் நாம் பலனை பிரித்து மேய்வது. இந்த இடத்துல பார்த்தோம்னா விசாகத்துக்கு திரிஜன்ம நட்சத்திரமாக வரக்கூடியது புனர்பூசம். அப்போ விசாகம், பூரட்டாதி, புனர்பூசம் இது மூணுமே குருவின் நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திரமுமே சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சம்பத்து தாரையாக வருகிறது. சம்பத்துனாவே வருமானம் வருவது, தாரைன நட்சத்திரம். ஸோ வருமானத்தை தூக்கி கொடுக்கக்கூடிய நட்சத்திர பலமாக வருகிறது. முதல் தரமான ஜாக்பாட்டை பெறக்கூடிய நபர்கள் இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு சொன்னால் அதுதான் நிதர்சனமான உண்மை. மேலும் இதே வீட்டில் குரு பகவான் இவர்.